கிதியோன் கர்த்தருடைய தூதனானவரை பார்த்து ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்குறார். நான் வந்து இப்போ உங்களுக்கு காணிக்கை கொண்டு வர போகிறேன், அப்படி இருங்க அப்படின்னார். தேவதூதனும் நின்றுட்டார். இப்போ வரேன், இருபது தானே இருக்குது, மாற்றுமா? இருபது தான். வந்தார், அப்பத்தை கொண்டு வந்த, இறைச்சி கொண்டு வந்தார், அப்பத்தை கொண்டு வந்தார், ஆணம், ஆணம்னா குழம்பு கொண்டு வந்தார், அதெல்லாம் ஊற்றினார். வசனம் எப்படி இருக்குது? அவன் அப்படியே செய்தானா? எப்படி போட்டிருக்கு? எப்படி முடியுது? அவன் ஆ கர்த்தருக்கு கொடுத்தான். அதான் முக்கியம். அதை எப்படி கொடுத்தான் என்றால் அப்படியே செய்தான். He did so. கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி சொன்னார்? மலையிலே, உச்சியிலே, பாங்கான இடத்திலே அப்பத்தை வை, இறைச்சிவை, ஆணத்தை ஊற்று. அவர் டிக்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார். கிதியோன் எப்படி செஞ்சான் சொல்லுங்க பார்க்கலாம். மகா வறட்சியான காலம், ஆடு மாடெல்லாம் எதிராளி ஓட்டிட்டு போயிட்டான். அறுப்பு அறுக்கிற இடத்துல இவர் பாதையில் வந்துட்டார். ஆனால் தேவன் தன்னோடு இருக்கிறார் என்ற நன்றி உணர்வில் அவ என்ன பண்ண, கர்த்தருக்கு சந்தோஷமாக கொடுத்தான். அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தருக்கு கொடுத்தான் நிறைய சொல்லலாம். அவன் அப்படியே செய்தான். கர்த்தர் எப்படி சொல்கிறாரோ அப்படியே செய்கிறான். பார்த்தீங்களா? அவனுடைய வாழ்க்கையில தான் கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்கிறார். அல்லேலூயா. நீங்கள் இந்த அதிகாரத்தை படித்து பார்த்தீங்கன்னா, முதல்ல ஒரு வெள்ளாட்டுக்குட்டியே கொண்டு வந்து கொடுக்குறான். அப்புறம் ஒரு காளையை பலி செலுத்துகிறா. அதுக்கப்புறம் இன்னொரு முறையும் காளையை செலுத்துகிறா. இந்த முழு அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா கர்த்தருக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு என்ன சத்தமே காணோம். கர்த்தருக்கு கொடுக்கிறது ஒரு விசேஷமான அனுபவம். அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்னார், உன் தேவனாகி கர்த்தருக்கு பயந்திருக்க பழகும்படிக்கு உன் தசம பாகங்களை எல்லாம் நீ ஆலயத்திற்கு கொண்டு வருவாயாக. தசம பாகம் எது கொண்டு வரணும்? நீங்கள்லாம் மல்கியா மூணு பத்தாம் படிச்சிருப்பீங்க, ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு. இங்கு தெளிவாக போடுறது, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயப்பட பழகும்படிக்கு உன் தசம பாகங்களை அவருடைய சமூகத்திற்கு கொண்டு வா. அல்லேலூயா. இது தேவனுடைய பிரமாணம். இயேசு சொன்னார், ராயனுடையதை ராயனுக்கும் தேவனுடையதை தேவனுக்கும். அப்போ கர்த்தருக்கு கொடுக்கலன்னு வச்சுங்களேன், அதுக்கு அபிஷேகத்துக்கு என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? கேட்பீங்க. நீங்கள் சாதாரண ஆள் இல்லை, இதெல்லாம் கேட்பீங்க. திருடனை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? திருடனை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா? ஆசீர்வதிப்பாரா? மனம் திரும்பினா தானே. மனம் திரும்பாத திருடன் அவனை ஆசீர்வதிப்பாரா? ஆசீர்வதிக்க மாட்டார். என்ன பாஸ்டர் திடீர்னு திருடனுக்கு போயிட்டுன்னு கேட்குறீங்களா? மல்கியா மூணாவது அதிகாரத்தில் can man rob God? மனிதன் தேவனை வஞ்சிக்கலாமா? எதனால் என்று கேட்கிறீர்கள்? காணிக்கையினாலும் தசம பாகத்தினாலும் தானே. அப்படிப்பட்ட ஒரு அழிலே சொல்லுவோம். மனம் திரும்பு, மனம் திரும்பு. கர்த்தரே உன் வாயில் அந்த வார்த்தை போட்டிருக்கிறார். மனம் திரும்ப வேண்டியது அவசியம். இப்போ தசம பாகம் கொடுக்கணுமா? உங்கள் சபை ஒழுக்கம் எப்படின்னு எனக்கு தெரியாது. உங்கள் ஐயா மாருங்க பிரசங்கம் பண்ணாங்களான்னு எனக்கு தெரியாது. நான் வந்து எங்கள் சபையாரை தசமபாகம் கொடுக்க உற்சாகப்படுத்துவது கிடையாது. ஏனென்றால் நான் தசமபாகம் கொடுப்பது கிடையாது. நான் தசமபாகம் கொடுக்காததுனாலே எங்கள் சபையாரையும் நீங்கள்லாம் தசமபாகம் கொடுங்க நான் சொல்கிறதும் கிடையாது. எவ்வளோ நல்லா பாஸ்டர் ஒரு கை தட்டுங்களேன். நான் ஆ இங்கே ரெண்டு பேரும் முகத்தையும் பாருங்களேன், சரியாக விசாரிக்காமல் கூப்பிட்டுட்டோம். நிஜமாவே எங்கள் சபையாரை பார்த்து நீங்கள் தசமம் கொடுங்கன்னு நான் சொல்கிறது இல்லை. நானும் தசமபாகம் கொடுக்கறது இல்லை. ஏன் கொடுக்கறது இல்லைன்னா, முதல்ல கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு நாள் பைபிளை படித்த பிறகுதான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்ன முடிவுன்னா, சதுசேயர் பரிசேயர் என்பவர்களின் நீதியை பார்க்கிலும் உங்கள் நீதி அதிகமாயிராவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள். நான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும்னா ஒரு ஆவரேஜ் இருக்கு. சதுசேயர் பரிசேயர் என்பவர்களின் நீதி அதை விட அதிகமாக இருந்தால் தான் எங்கே போக முடியும் சொல்லுங்க? சதுசேயனும் பரிசேயனும் என்ன பண்ணுறான்? வெந்தயத்திலும் சீரகத்திலும் ஒருத்தராமிலும் எல்லாத்திலும் தசம்பாகம் கொடுக்குறான். எல்லாத்திலும் தசம்பாகம் கொடுக்கறது யாருடைய நீதி? சரி, சதுசேயர். அவனை மாதிரியே நானும் தசம் கொடுத்து எனக்கு அவனுக்கு என்ன வித்தியாசம்? ஆகினால என்ன ஆண்டு சொன்னார், அவனை விட நீ அதிகமாக செய், அப்போ பரலோக ராஜ்யத்தில் அதிலிருந்து கஞ்சத்தனம் பண்ணி தசம்பாகம் கொடுக்கறத நிறுத்திட்டு நான் ஃபிஃப்டி ஆண்டவர் ஃபிஃப்டி. கையை தட்டி கத்தரை தோத்திரம் பண்ணுங்கடா.
இந்த முகாமுக்கு பிறகு ஒரு தீர்மானம் எடுக்கணும். என்ன தீர்மானம்னா, இந்த முகாமில் வந்து சத்தியத்தை கேட்டு வளர்ந்துருக்கிறேன். எப்படி வளர்ந்துருக்கிறேன்னா, சதுசேயர் பரிசேயர் என்பவர்களை விட என் நீதி அதிகமாக இருக்கும். அல்லையிலே சொல்லுங்களேன், அல்லையிலே சொல்லுங்களேன். நான் பத்தில் ஒன்று தான் கொடுத்தேன் முகாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி. அது சதுசேயனும் பரிசேயனும் செய்கிறாங்க. அதே மாதிரி செஞ்சால் என்னை ரட்சித்ததுக்கும் என்னை அபிஷேகம் பண்ணதற்கும் எனக்கு வரங்கள் கொடுத்ததுக்கும் அர்த்தமே இல்லை. சதுசேயனுக்கும் பரிசேயனுக்கும் கல்வாரின்னா என்னன்னு தெரியாது, ஆவின்னா என்னன்னு தெரியாது, அபிஷேகம்னா என்னன்னு தெரியாது. ஆனால் எனக்கு ஆண்டு விட கொடுத்துருக்கிறதுனால், ஆண்டுடைய அன்பு என் உள்ளத்தில் இருப்பதனால் பத்தில் ஒன்று அளந்து கொடுக்க மாட்டேன். என் தேவனுக்கு பாதி பாதியாக வாரி கொடுப்பேன். கையை தட்டி கத்துறது சிரிக்க மாட்டீங்களே. கொடுக்கறதுல நீங்கள் வளரணும். வளர்ந்தாதான் தேவன் உங்களை இன்னும் வளரும்படி ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது இருக்கிறதுலே பெஸ்ட் எதுவோ அதை கர்த்தருக்கு கொடுக்கணும். பிரைஸில் கர்த்தருக்கு கொடுத்தால் இந்த பிச்சு பிச்சு கொடுக்கறது, பாதி பாதியாக கொடுக்கறது, வேண்டாத்த கொடுக்கறது, மீந்ததை கொடுக்கறது, இருந்தால் கொடுக்கறது, இதெல்லாம் விட்டுட்டு முதலில் அவரை கனம் பண்ண ஆரம்பிங்கள். அல்லேலூயா. சில பேர் சம்பளம் வர்றதுக்கு முன்னாடி தசமபாகம் கொடுக்கணும் ரொம்ப உற்சாகமாயிடுவாங்க. ஒரு பேப்பர் எடுத்து லிஸ்ட் போடுவாங்க. தசம்பாகம், வீட்டு வாடகை, டேக்ஸ் கட்ட வேண்டும், பிள்ளைகள் படிப்பு, ஹாஸ்பிட்டல், அப்புறம் வேறு என்ன ப்ரொஃபஷன்ஸ், இப்படின்னு லிஸ்ட்டு போட்டுருவாங்க. போட்டு வச்சுட்டு சம்பளம் வந்த உடனே கொடுக்க ஆரம்பிப்பான். எங்கேருந்து? கீழேருந்து ஆரம்பிப்பான். ப்ரொஃபஷன், மெடிக்கல், ஸ்கூல், ரெண்ட்டு கொடுக்கும்போதே தகராறாக இருக்கும். அப்புறம் அது எப்படியோ சமாளித்து கொடுத்துருவோம். மேலே தனியாக நிற்கிறது எது? கத்திர பசல் நீர் மனது உருக்கமும் இரக்கமும் உள்ள தேவன், என் உள்ளத்தினீர் அறிவீர், என் இல்லாமையும் அறிவீர். ஆகவே நீடிய பொறுமையோடு பொறுத்து கொள்ளும், அடுத்த மாதம் முயற்சி செய்கிறேன். ஆமென். இப்படி மாசா மாதம் ஆண்டவரை ஏமாத்திட்டு இருக்கிறேன். என்னைக்கு ஒன்று கற்று தரேன். பஞ்சக்காலம் இருந்தாலும் பானையிலே கொஞ்சம் மாவு இருந்த பொழுதும் மடிந்து போகிறோம் என்று அவர்கள் சொன்ன பொழுதும் தீர்க்கதரிசி சொன்னார், முதலில் சிறிய அப்பத்தை சுட்டு கொடு. பஞ்சக்காலம் முழுவதும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த அம்மா ஒரு கேள்வி கேட்கணும், இந்த பாஸ்டர் எவ்வளோ கொடுமைக்காரன், நாங்கள் சாக போகிறோங்கிறோம் அப்பத்தை கொடுங்கிறார் அப்படின்னு சொல்லாம தேவனுடைய தீர்க்கதரிசியின் வார்த்தையை விசுவாசித்து அப்பத்தை கொண்டாந்து கொடுத்தாங்க. பஞ்சகாலம் முழுவதும் தேவன் காப்பாற்றினார். அல்லேலூயா. நீங்கள் கொடுக்கறதுல வளரணும். சொல்லியிருக்கிறத மறந்துடக்கூடாது. ஒன்று, தேவனுடைய வார்த்தையை பூரணமாக விசுவாசிக்கணும். ரெண்டு, நம்முடைய ஜீவியத்தில் இயேசுவோடு இருக்கணும். மூன்றாவது, நாம் ஒன்றும் இல்லைன்னு பெருமையாக்கணும். நான்காவது, நமக்கு உண்டானதை கர்த்தருக்கு கொடுக்கணும். இருபத்தி நான்காவது வசனம்.
அங்கே கிதியோன் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா ஷாமா என்று பெயரிட்டான்.
போதும். அங்கே கிதியோன் ஒரு பலிபீடத்தை கட்டி யெகோவா ஷாலோம் என்று பெயரிட்டான். ஷாலோம் என்றால் சமாதானம். கர்த்தருக்கு சமாதானம் என்று பலியிட்டார். ரொம்ப முக்கிய விசுவாசம் கவனிக்கணும். இந்த பலிபீடத்தை கட்டலை அப்படின்னா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டார். நீங்கள் கர்த்தரோடும் சமாதானமாக இருக்கணும், மனிதரோடும் சமாதானமாக இருக்கணும். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாதவன், சமாதானமாயிராதவன், காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான், எப்படி சமாதானமாயிருப்பான்? அப்போ ஒப்புரவாகுதல் என்பது தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக வைத்திருக்கிற நிபந்தனைகளில் ஒன்று. காணிக்கை பற்றி நான் பேசினேன். இந்த காணிக்கை சம்பந்தமாக ஒரு வசனம் உண்டு. நீ கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த வருகிற பொழுது உன் சகோதரனுக்கு உன் பேரில் குறை உண்டு என்று நீ உணர்வாயானால் அதை அங்கேயே வைத்துவிட்டு முந்தி போய் உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகு, பின்பு வந்து இந்த பலியை செலுத்து. அல்லேலூயா. பாருங்க, தமிழ்நாட்டிலே மிகச்சிறந்த தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் இருந்தார். அவர் சொன்னார், மறப்போம், மன்னிப்போம், மறப்போம், மன்னிப்போம். குணப்படாத அவர் சொன்னார், மன்னிப்போம், மறப்போம். ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம மன்னிப்போம், டைரியில் எழுதி வைப்போம். மன்னிப்போம், டைரியில் எழுதி வைப்போம். பத்து வருஷம் ஆனாலும் அவ அன்னைக்கு அப்படி பேசினால. இன்னைக்கு ஒரு மனம் திரும்புதல் அவசியம். நிபந்தனையின்றி நாம் மன்னிக்க போகிறோம். அல்லேலூயா. யாரு? எப்படி எப்படி? நிபந்தனையின்றி நாம் மன்னிக்க போகிறோம். அவங்க கணவர் உங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம், கொடுமை செய்திருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம், வருத்தங்கள் கொடுத்திருக்கலாம், பெற்றாராலே யாராகிலும் குணப்பட்ட குணப்படாதவன் யார் நிமித்தமாக உங்களுக்கு வருத்தங்கள் உண்டாகி இன்றைக்கு கசப்புகள் இருக்கலாம். கொஞ்சம் புளித்தமா பிசைந்தமா முழுவதையும் புளிப்புள்ளதாக்கும். செத்த ஈ தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை கெட்டு நான் உனக்குள்ள ஆயிரம் ஆவிக்குரிய அனுபவங்கள் தாளந்துகள் இருந்தாலும் மனிதரோடு சமாதானம் இல்லாமல் ஒப்புரவாகாமல் நீ இருப்பாயானால் உன் ஆவிக்குரிய ஜீவியம் பழுதுபட்டு கொண்டு இருக்கிறது, மறந்து விடாது. இதற்கு வேதம் ஒரு நல்ல வார்த்தையை பயன்படுத்துகிறது. யாதொரு கசப்பான வேர், பில்டிங்கோ ஒரு இடமோ ஒரு சின்ன வேர் போகிறதுக்கு ஒரு கொஞ்சம் கேப்பு தான் போதும், அது உள்ள நுழைஞ்சி அந்த முழு மாளிகையை இடிச்சு கீழே தள்ளிடும். இன்றைக்கு யார் மேலாகிலும் கசப்பு இருக்குமானால் நீங்கள் மன்னிக்க வேண்டும். Praise the Lord. அல்லேலூயா. அவன் செஞ்சது தப்பு இல்லை அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. கிறிஸ்துவின் அன்பு பரிசுத்த வரும்பொழுது ரோமர் அஞ்சு அஞ்சின் படி நமக்கு அருளப்பட்ட ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில். அப்போ உனக்குள்ள என்ன ஊற்றப்பட்டிருக்கு சொல்லுங்க? தேவனுடைய அன்பு. தேவனுடைய அன்பு எப்படிப்பட்டது தெரியுமா? காட்டி கொடுத்த யூதாஸ் வருகிற பொழுது சிநேகிதனே சிநேகிதனே, அதான் இயேசுவின் அன்பு. விபச்சாரத்திலே கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஸ்திரியை கொண்டு வந்து நியாயத்தீர்ப்பு செய்யும்படி இஸ்ரவேல் ஜனங்கள் நிறுத்தின பொழுது, யூதர்கள் நிறுத்தின பொழுது இயேசு சொன்னார், நானும் உன்னை நியாயந்தீர்க்கிறதில்லை, நீ போ, இனி பாவம் செய்யாதே. அதான் இயேசுவினுடைய அன்பு. நீங்க யாரையும் இதுவரைக்கும் மன்னிக்கலைன்னா இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுங்க, அவங்க கேட்கலனாலும் பரவாயில்ல, நான் நிபந்தனையின்றி மன்னிக்கிறேன். அல்லேலூயா. என் செய்தியை கேட்டுக்கிட்டே அந்த நபரை உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வாங்க.
யாரா இருக்கட்டும், அவங்கள பார்த்து சொல்லுங்க, இப்போ நீ எனக்கு என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, நான் மன்னிக்கிறேன், நான் மன்னிக்கிறேன். இதில் சில பேருக்கு ரொம்ப தயால குணம் மன்னிக்கிறதுல. எங்கே பிரிச்சுச்சுன்னா மன்னிப்பு கேட்கறதுல. யாருக்கு விரோதமாக நீ ஏதாகிலும் பிழை செய்திருப்பாயானால், உன்னால பிறருக்கு வருத்தம் உண்டா இருக்குமானால், மன்னிப்பு கேட்கிறவன் தான் கிறிஸ்தவன். அல்லேலூயா, அல்லேலூயா. போய் கேட்கணும், சாரி, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், என் வார்த்தையினாலே, என் செயலினாலே, என்னுடைய லெட்டர்னாலே உங்களை நான் வருத்தப்படுத்தியிருக்கிறேன், மன்னியுங்கள் என்று கேட்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை இன்றைக்கு கர்த்தர் விசேஷமான ஆவினால் நிரப்ப போகிறார். அல்லேலூயா. ஆனால் உங்கள் வீட்டுக்காரருக்கு விரோதமாக பண்ணிட்டுன்னு வச்சுங்க, இல்லை உங்கள் மனைவிக்கு விரோதமாக செஞ்சிருந்துன்னு வச்சுங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாக செஞ்சு வச்சுங்களேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டுக்கு போங்க, கதவை சாத்துங்க, கையை பிடிங்க, இல்லைன்னா காலை பிடிங்க, சாரி, மன்னிப்பு கேளுங்க. நீங்கள் ஒரு காலமும் ஆ குறைய மாட்டீங்க. யாக்கோபு தூர போயிட்டார். அவங்க அண்ணனுக்கு மன வருத்தம். ஏசா வரார். வேத வசனம் ரொம்ப அழகா சொல்கிறது. ஏ யாக்கோபு எத்தனை விசை தெரிஞ்சவங்க தானே சொல்லுங்க, எத்தனை விசை? ஏழு விசை. எவ்வளோ தூரம் படிச்சு பாருங்க, முப்பத்தி மூணு அதிகாரம் ஆதியாகமம் வீட்டில் போய் ஏழு விசை தரை மட்டும், என்னால் முடியாது, இல்லைன்னா முடிஞ்சு காட்டுவேன். தரை மட்டும் குனிந்து, எத்தனை விசை? ஒன்று ரெண்டு குனிஞ்சு. ஏசா அங்கேருந்து பார்க்குறான், இவன் பழைய ஆள் இல்லை, ஓடி வரான். கழுத்தை கட்டி கழுத்தை கட்டி நெரிச்சிட்டானே, கழுத்தை கட்டி ஒரு முத்தம் கொடுத்து சகோதரா அப்படின்னா. அப்போ யாக்கோபு சொல்கிறான், அண்ணே இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க அண்ணே. அப்போ அவன் சொல்கிறான், வேண்டாம், எனக்கு போதுமானது இருக்கு, நீயே வச்சுக்கண்டா. ஒப்புரவாகுதலின் ஆசீர்வாதம் சமாதானம். கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். உங்க வீடு யெகோவா ஷாலோமா? அங்க அப்படி ஒரு பலிபீடம் இருக்கா? நீங்க யாவரோட சமாதானமா இருக்கிறீங்களா? மனிதரோடு கர்த்தரோட சமாதானமா இருக்கிறீங்களா? அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய பிள்ளையோடு கூட உனக்கு கசப்பு இருக்குமானால் அது யாரோடு இருக்கிற கசப்பு? ஆண்டோட இருக்கிற கசப்பு. அனனியா சப்பீராள் பேதுருவிடத்திலே வந்து பொய் சொல்கிறார்கள்.
பேதுரு சொல்கிறார், நீ என்கிட்ட பொய் சொல்ல, பரிசுத்த ஆவியானவரிடத்தில் பொய் சொல்லுகிறது என்ன? அபிஷேகம் பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக உன் மனசாட்சியிலே கசப்பு இருக்குமானால் அது தேவன் தெரிந்து கொண்ட பாத்திரத்தின் மேல், தேவனுடைய ஆவியின் மேல் இருக்கிற கசப்பு. இன்னைக்கு நீங்க மன்னிப்பு கேட்டால் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் மேலாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்து முதல்ல மறந்துடக்கூடாது. ஒன்று விசுவாசம், ரெண்டு தேவனோடு வாழ்தல், மூணு வெறுமையாக்குதல், நாலு கொடுத்தல், ஐந்து சமாதானமாயிருத்தல், ஆறாவது இருபத்தி ஐந்தாவது வசனம்.
அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனை நோக்கி, நீ உன் தகப்பனுக்கு இருக்கிற காளைகளில் ஏழு வயதான இரண்டாம் காளையை கொண்டு போய் உன் தகப்பனுக்கு இருக்கிற பாகாலின் பலிபீடத்தை தகர்த்து அதன் அருகே தகர்த்து அதன் அருகே இருக்கிற தோப்பை வெட்டி போட்டு.
பலிபீடத்தை தகர்த்து. போதும் போதும். கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டிட்டோன்னா கர்த்தர் காட்டுறாரு, உன்னுடைய பழைய உன்னுடைய அப்பா கட்டி வைத்திருக்கிற ட்ரெடிஷ்னலாக பழைய ரிலீஜியஸ்ன்படி ஒரு பலிபீடமும் ஒரு தோப்பும் இருக்குது. அது இருந்தால் அது உனக்கு தீட்டு, அது உனக்கு கரை. ஆகினால் நீ போய் அந்த பலிபீடத்தை என்ன செஞ்சிரு? என்ன பலிபீடம் அது? பாகாலின் பலிபீடம், தோப்பு, விக்கிரக தோப்பு, அதை நீ வெட்டி போடு என்றார். கிதியோன் போனான், பயப்பில்லை. இது எங்க அப்பா காலத்து தானே, இது எங்க அப்பா செஞ்சது அல்லவா, எங்க அப்பாவுக்கு மனசு வருத்தமா இருக்காதா, ஊராரெல்லாம் என்ன சொல்லுவாங்க? ஊராரு சொல்றதை பத்தி ஒண்ணுமே நினைக்க. கர்த்தர் சொன்னார், இது இது கர்த்தருக்கு பிடிக்காது. எது பிடிக்காது? பாகாலின் பலிபீடம் சொல்லுங்க. கர்த்தருக்கு தோப்பு யாருக்கு பிடிக்காது சொல்லுங்க? அப்போ ஆண்டவர் பிடிக்காத ஒன்று உருப்படியாக இருக்கக்கூடாது, அதை உடச்சிடணும் உடச்சிடணும். இப்போ நீங்கள் யோசனை பண்ணுங்க, அது உங்ககிட்டயே விட்டுறேன். கர்த்தருக்கு பிடிக்காத தீட்டான கர்த்தர் அருவருக்கிற சில காரியம் நம்முடைய உள்ளத்துக்குள்ளோ இல்லத்துக்குள்ளோ இருப்பது தேவனுடைய சித்தம் அல்ல. Praise the Lord. Hallelujah. ஏன்னா கர்த்தர் உலாவுகிற பாளையம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. நான் செய்தியை முடிக்க போகிறேன். நாம் இப்போ எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் கிதியோனை தெரிந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட நாளில் அவன் பக்கமாக வந்தார்.
தேவனுடைய தீர்க்கதரிசி அனுப்பினார், தேவனுடைய தூதனை அனுப்பினார், அடுத்து தேவ ஆவியானவரே இறங்கி வந்துட்டார். இப்போ அது நடக்க போகுது. கர்த்தருடைய வார்த்தை வந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கர்த்தருடைய ஆவியார் நம்ம மேல் இறங்க போகிறார். ஹல்லேலூயா. ஆக வேத வசனத்தை, தேவனுடைய வாக்கு தத்தத்தை பூரணமாய் விசுவாசிங்கள். கர்த்தரோடு நாம் இருக்கும்படி, அவர் நம்மோடு இருக்கும்படி நம்முடைய வாழ்க்கையை சரிப்படுத்துங்கள். மூன்றாவது, படிப்பு, அறிவு, அழகு, திறமை, மொழிவளம், செல்வம் இவைகளை குறித்த பெருமைகள் எனக்கு ஒன்றும் இல்லை என்று அறிக்கை செய்யுங்கள். நான்காவது, கர்த்தாவே, நான் வெறும் கையினா வந்தேன், என்னை நீர் ஆசீர்வதித்திருக்கிறீர், உமக்கு கொடுப்பதில் உண்மை உள்ளவனாக இருப்பேன். நீர் எனக்கு தயாளனாக இருக்கும் பொழுது நான் வன்கண்ணனாக இருக்கலாமா? கூடாதே. உமக்கு செலுத்த வேண்டியதை முறைப்படி சரியான விதத்தில் செலுத்துவேன். ஐந்தாவதாக, நான் எல்லா மனிதரோடும் சமாதானமாக இருப்பதற்கு ஒன்று மன்னிப்பேன் அல்லது மன்னிப்பு கேட்பேன், ஒப்புரவாகுவேன். யெகோவா ஷலோம் என்கிற பலிபீடம் என் வீட்டில் இருக்கும். ஆறாவதாக, நீர் விரும்பாத எந்த ஒன்றும் என்னிடமோ என் பக்கமோ எனக்கு முன்னோ என் இல்லத்திலோ இருப்பதை நான் விரும்ப மாட்டேன். உமக்காக, உமக்காக, உம்முடைய வார்த்தைக்காக, உம்முடைய அழைப்புக்காக, உம்முடைய வருகையிலே நான் வந்து நிற்கும்படியாக இன்றைக்கு நான் இடித்து போடுகிறேன். இன்றைக்கு நான் இடித்து போடுகிறேன். இன்னும் சில நிமிடங்களில் நாம் கர்த்தருடைய அபிஷேகத்தில் நிறைந்து அந்நிய பாஷை பேசப் போகிறோம். ஒரு சிலரை கர்த்தர் கிருபையினால், பலத்தினால், அபிஷேகத்தினால், வரங்களினால் நிரப்பப் போகிறார். அதற்கு முன்பாக அக்கினி எலியாவின் காலத்தில் இறங்குவதற்கு முன்பாக அவன் பலிபீடத்தை செப்பனிட்டான். பலிபீடத்தை செப்பனிட்ட பிறகு எவ்வளவுதான் தண்ணியை ஊற்றி ஈரமாக இருந்தாலும் அக்கினி இறங்கி பட்சித்தது போல நீ எவ்வளவுதான் குளிர்ந்த நிலையில் இந்த முகாமுக்கு வந்திருந்தாலும் பலிபீடத்தை மாத்திரம் நீ சரி பண்ணிடு. ஒரு பரலோக அபிஷேகம், பரலோக அக்கினி உங்கள் மேல் இறங்கப் போகிறது.